அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் 2ஆம் தேதி இந்த வருடத்திற்கான இரண்டாவது மற்றும் கடைசி சூரிய கிரகணம் நிகழுதுங்க. இந்த கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகணமானது மகாலயபக்ஷ அமாவாசை தினத்தன்று நிகழக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பொதுவாகவே அமாவாசை தினத்தன்று கிரகணங்கள், அதாவது சூரிய கிரகணம் ஏற்படுவது வழக்கமான ஒன்றாக இருந்தாலும் இந்த வருடம் மகாலயபக்ஷ அமாவாசை அன்று வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்லலாம். ஆன்மீக ரீதியாக கிரகணங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா, கிரகணங்கள் மங்களகரமான நாளாகவோ அல்லது சுப காரியங்கள் நிகழ்த்துவதற்கான நாளாகவோ சூரிய கிரகணங்கள் கருதப்படுவது கிடையாது. பொதுவாக கிரகணங்கள் அப்படிங்கிறதே சுபகாரியத்திற்கும் மங்களகரமான நாட்களுக்கும் பொருந்தாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த கிரகணங்கள் நிகழக்கூடிய நேரத்தில் இறைவனினுடைய சக்தி குறைவாக இருக்குமா. இறைவனுக்கே அந்த நிலைமை அப்படின்னு வரும் பொழுது மனிதர்களாகிய நாம் இந்த கிரகணத்தன்று நாம் எவ்வாறு இருக்கணும்? அதிலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரகணங்கள் கிரக நிலைகளில் தோஷத்தை பீடிக்க செய்யும். ஒவ்வொரு மாத கணிப்புகளும் பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகளினுடைய அமைப்புகளை பொறுத்து தான் வேறுபடுது. ஒவ்வொரு மாத பிறப்பும் கிரகங்களினுடைய பெயர்ச்சி, கூட்டணி, பார்வை, சஞ்சாரம் இவற்றின் காரணியாக அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த கிரகணங்கள் அப்படிங்கிறது கிரக நிலைகளில் சில தாக்கத்தையும் ஏற்படுத்தும், தோஷத்தையும் பீடிக்க செய்யும். அவ்வாறு தோஷத்தையும் பீடிக்க செய்து தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான விளைவுகள் அது ஏற்படலாம். ஒரு சில ராசிக்காரர்களுக்கு கிரகணத்தின் காரணமாக நன்மையும் விளையும், சில ராசிக்காரர்களுக்கு மோசமான விளைவுகளும் ஏற்படும். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிகளில் ஒன்றான மீன ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரகணம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகள் ஏற்படுமா, மொத்தத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் மீன ராசியினருக்கு இந்த கிரகணத்தின் காரணமாக கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது அக்டோபர் மாதம் 2ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில பலதரப்பட்ட மாற்றங்கள் ஏற்படலாம்.
அது நன்மையாகவும் சிலருக்கு அமையும், சிலருக்கு தீமையாகவும் அமையும். அதனால் வரக்கூடிய மாற்றங்களை தகுந்த ஆலோசனையோடு சிந்தித்து உங்களுக்கு ஏற்றவாறு மாற்றி நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கலவையான நிலைகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. அக்டோபர் 2ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களில் உங்களுக்கு ஒரு தன்மையான நிலை, ஒழுங்கான ஒரு நிலை இருக்காது. அதாவது நீங்கள் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் முடிய போகிற தருவாயில் அது காலதாமதமாகும், இழுபறியாகும், இல்லை பிரச்சனையில் போய் முடியும். இந்த மாதிரியான சிக்கல்கள் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் உருவாகும். அதனால இந்த மாதிரியான சூழ்நிலைகளின் போது நீங்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கையாள வேண்டியது அவசியமாகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராகவும் செயல்பட பாருங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரீதியாக நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத சிக்கல்களுக்கு நீங்கள் ஆளாக வேண்டியும் வரலாம். எந்த ஒரு விஷயத்துலையுமே சரிங்க, கொஞ்சம் தீர ஆலோசித்து முடிவெடுக்க பாருங்க. அவசர முடிவு எடுக்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய தொழிலோ வியாபாரத்திலேயோ பார்த்தீங்க அப்படின்னா மறைமுக எதிர்ப்புகள் உங்களுக்கு ஏற்படதான் செய்யும். எதிரிகளினுடைய தொல்லைகள் சற்று கூடுதலாகவும் இருக்கலாம். அதே மாதிரி பணிபுரியக்கூடிய இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பணிச்சுமை அதிகரிக்கும். பணிச்சுமையின் காரணமாக பார்க்கும் பொழுது தேவையில்லாத விவாதங்கள், வாக்குவாதங்கள் போன்றவை எழுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் நீங்கள் கடினமாக உழைப்பீங்க. ஆனாலும் கடின உழைப்பிற்கான தகுந்த பெயர் உங்களுக்கு கிடைக்காது, எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது, பெயரும் கிடைக்காது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் உங்களுடைய மனம் தளர ஆரம்பிக்கும், குழம்ப ஆரம்பிக்கும், ஒரு டென்ஷன் உருவாகும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் அதிக அளவில் நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பணியிடத்தில் எந்த ஒரு எதிர்பார்ப்பையும் எதிர்பார்க்காம நீங்கள் உங்களுடைய வேலையை சரியாக செய்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதற்கு உண்டான பலன் கூடிய விரைவில் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். ஆனால் உடனுக்குடன் கிடைக்குமா, உடனே நீங்கள் செய்கிற வேலைக்கு பாராட்டு கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் கால தாமதம் ஆகும். சிறிது காலத்திற்கு பிறகு இப்போ உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன் தக்க சமயத்தில் உங்களுக்கு ரொம்பவும் இக்கட்டான சூழ்நிலையில் அந்த பலனை நீங்கள் அனுபவிக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பயணங்கள், உங்களுடைய பணியிடத்தின் காரணமாக பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்புகள் இருக்குது. பயணங்களின் போது நீங்கள் உங்களுடைய உடைமைகளை சற்று கவனமாக பாதுகாப்புடன் வைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி திடீர் பயணங்களால் அனுகூல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க பெற்றாலும் அதில் வெற்றிகளை நீங்கள் அடைந்தாலும் அலைச்சல்களும் செலவுகளும் சற்று அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி பொருளாதார ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஒரு கலவையான நிலையை உருவாக்கும். எதிர்பார்த்த பண வரவு தக்க சமயத்தில் கிடைக்காது. எதிர்பாராத சூழ்நிலையில் எதிர்பாராத நிலையில் உங்களுக்கு சில பண வருவாய் கிடைக்கப்பெறும். இந்த மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். சிலருக்கு திடீர் பண தட்டுப்பாடு ஏற்படலாம். திடீர் திண்டாட்டம் உருவாகலாம். சமாளிக்கவே முடியாத அளவுக்கு நீங்கள் திக்குமுக்காடக்கூடிய சூழ்நிலைகள் அமையப்பெறலாம். அந்த மாதிரியான நிலைகள் உருவாகும் போதும் நீங்கள் நிதானத்தோடு இருக்கணும். அதாவது நிதானம்னா பொறுமையாக அமைதியாக இருக்கணும் அப்படின்றதுல கொஞ்சம் சிந்தித்து அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும். அவசரமாகவோ கோபம் பட்டோ எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்யக்கூடாது. என்ன சூழ்நிலை நிலவுகிறது அந்த சூழ்நிலையை புரிந்து கொண்டு அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு முடிவுகளை தகுந்தவாறு எடுக்க வேண்டியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அவசர அவசரமாகவோ அல்லது ஒரு ஏனோ தானோ அப்படின்னோ நீங்கள் முடிவுகளை உங்கள் வாழ்க்கையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் அது உங்களுக்கே விபரீதத்தையும் பிரச்சனைகளையும் உண்டு பண்ணலாம். அதனால் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அதி உத்தமமான ஒரு விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்களில் மாற்றங்களை நீங்கள் சந்திப்பீங்க. வேலையில் சரி, வேலையில் நீங்கள் எதிர்பார்த்த இடம் மாற்றம் கிடைக்கிறதுல சிறிது கால தாமதம் ஆனாலும் அதில் சில சிக்கல்களை நீங்கள் எதிர்கொண்டாலும் உங்களுக்கு தக்க சமயத்தில் உங்களுக்கு விருப்பப்பட்ட இடத்துல பணியிடம் மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் அதில் சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நீங்கள் எதிர்கொண்டதுக்கு பிறகு அந்த இடத்தை நீங்கள் அடைய வேண்டியதாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அமைதியாக எந்த ஒரு விஷயத்துலையுமே கோபப்பட்டு சட்டென்று வார்த்தையை விடாமல் இருக்க வேண்டியது உத்தமமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஆன்மீகம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா ஆன்மீகம் ரீதியாக நீங்கள் ரொம்பவும் ஆர்வம் காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். இறை வழிபாட்டில் அதிக முக்கியத்துவம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தான தர்மங்கள், அது மட்டும் இல்லாமல் கோவில் திருப்பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு கிடைக்கும். இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய நற்பலன்களை உங்களால் அனுபவிக்க முடியும், உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடிய பிரச்சனைகளை எளிதாக சமாளிக்கணும் அப்படின்னா நிதானத்தோடு சிந்தித்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு முடிவெடுக்காதீங்க, அவசரமாக முடிவெடுக்காதீங்க. கவன சிதறலோடு பணியாற்றினீங்க அப்படின்னா வேலையிலையும் சிக்கல்கள் உருவாகும். அன்றன்றைய வேலையை அன்றைக்கே முடிச்சிங்க அப்படின்னா வேலை சுமைகளை, வேலை பளுவை உங்களால் கட்டுப்படுத்த முடியும். அப்படி இல்லைன்னா வேலை சுமை அதிகரித்து கொண்டே போகும். இதனால் தேவையில்லாத குழப்பம், பதட்டம், அச்சம் போன்றவை எழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாக குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் எழலாம். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் எழும். அதுவே பிரிவினைக்கும் இட்டு செல்லலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. பெற்றோர்களிடத்துலையும் அனுசரித்து செல்லுங்க. பிள்ளைகள் வழியில கொஞ்சம் கூடுதல் அக்கறை பிள்ளைகள் மீது செலுத்துவதும், அவர்கள் மீது கண்ணும் கருத்துமாக இருக்கிறதும், நல்லது கெட்டதை பொறுமையுடன் அன்பாக எடுத்து கூற வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். திருமணமாகாதவர்களுக்கு தகுந்த வரன் கண்டிப்பாக அமையப்பெறும். இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் அனைத்துமே விலகி, காரிய தடையும் விலகி சுபிக்ஷம் உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்கு.